Skandhanarul Skandhanarul divine ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஒரு சின்ன மாற்றம், ஸ்கந்தனருள் அப்படிங்கிற நம்மளோட சேனலை ஸ்கந்தனருள் டிவைன் அப்படின்னு மாற்றி வச்சுருக்கோம். நம்ம சேனலோட பேர் மட்டும்தான் மாற்றிருக்கோம், வேற எதுவும் மாறலை. வாங்க நம்ம இப்போ வீடியோக்கு போகலாம்.
வாரம் ஐந்து திருப்புகழ், வாரம் நான்கு, பாடல் பதினாறு முதல் இருபது வரை. நம்ம வாரம் வாரம் அஞ்சு அஞ்சு திருப்புகழ் பார்த்துட்ருக்கோம். அதில் இது நாலாவது வாரம், பாடல் பதினாறுலேருந்து இருபது வரைக்கும். இது போன்ற மந்திரங்களுக்கும் இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கும் என்னுடைய ஸ்கந்தனருள் டிவைன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோவுக்கு போகலாம். வாரம் ஐந்து
திருப்புகழ், வாரம் நான்கு, பாடல் பதினாறு. பதித்த செஞ்சந்த பொற்குட நித்தம் பருந்துயர் தண்ட திற்றலை முட்டும் பருப்பதன் தந்த செப்பவை ஒக்குன் தனபாரம் படப்புயங்கம்பர் கக்கு கடுப்பன் செருக்கு வண்டம்ப பிற்கயல் ஒக்கும் பருத்த கண் கொண்டை கொக்குமிருட்டன் இளைஞோர்கள் துதித்து முன் கும்பிட்டுற்றதுரைத்தன் புவக்க நெஞ்சஞ்ச சிற்றிடை சுற்றன் துகிர்களைந்தின்ப துர்க்கமளிக்கும் குடியார்பால் துவக்கணும் பங்க பித்தனவத்தன் புவிக்குளன் சிந்தை புத்தி மயக்கன் துறக்கனின் தண்டை பத்மமெனக்கென் அருள்வாயே. குதித்து வெண் சங்கத்தை சுரவெற்றுங் கடற்கரந்தஞ்சி புக்க அரக்கன் குடர் சரிந்தெஞ்ச குத்தி விதிர்க்கும் கதிர்வேலா குளக்கரும் பின் சொற்றத்தை இவ பெண் தனக்கு வஞ்சன் சொற்பொச்சிடையிக்கும் குகு குகுங் குங் குக்கு குகு குக்குங் குகு கூகு திதி திதின் தித்தி தித்தி எனக்கும் பதிர்த்து வெண் சண்ட கட்கம் விதித்துன் திரட்குவிந்தங்கட்பொட்டில வெட்டுங் கோளை வேடர் தினை பூணஞ்சென்றிச் சித்த பெனைக்கண் டுருங்கரந்தங்கு கிட்டியனைத்தொன் திரிபரங்குன்றிற் புக்குளிருக்கும் பெருமாளே பெருமாளே.
பாடல் பதினேழு. பொறுப்பொருங்கொங்கையர் பொருட்கவர்ந்தோன்றிய பிணக்கிடுஞ் சண்டிகள் வஞ்சமாதர். பொறுப்பொருங்கொங்கையர் பொருட்கவர்ந்தோன்றிய பிணக்கிடுஞ் சண்டிகள் வஞ்சமாதர். புயற்குழன்றங்கமல் அறற்குழந்தங்கவிர் முறுக்குவன் செந்துவர் தந்து போகம். புறற்குழன்றங்கமல் அறற்குழந்தங்கவிர் முறுக்குவன் செந்துவர் தந்து போகம். முறுக்குவன் செந்துவர் தந்து போகம். முறுக்குவன் செந்துவர் தந்து போகம். அறுத்திடுஞ் சிங்கியர் தருக்கிடுஞ் செங்கையல் அரசிவந்தங்கையில் அன்பு மேவும். அறுத்திடுஞ் சிங்கியர் தருக்கிடுஞ் செங்கையல் அரசிவந்தங்கையில் அன்பு மேவும். அவர் குழன்றங்கமும் மரத்தளர்ந்தென் பயன் அருட்பதம் பங்கயம் அன்புராதோ. அவர் குழன்றங்கமும் மரத்தளர்ந்தென் பயன் அருட்பதம் பங்கயம் அன்புராதோ. அருட்பதம் பங்கயம் அன்புராதோ. அருட்பதம் பங்கயம் அன்புராதோ. மிருத்தனும் பங்கயன் நலர்கணன் சங்கரர் விதித்தெனுங் கும்பீடு கந்தவேலே. மிருத்தனும் பங்கயன் நலர்கணன் சங்கரர் விதித்தெனுங் கும்பீடு கந்தவேலே. மிகுத்திடும் வன் சமணரை பெருந்தின் கழுமிசை கெடுஞ் செந்தமிழ் அங்கவாயா. மிகுத்திடும் வன் சமணரை பெருந்தின் கழுமிசை கெடுஞ் செந்தமிழ் அங்கவாயா. மிசை கிடுஞ் செந்தமிழ் அங்கவாயா. மிசை கிடுஞ் செந்தமிழ் அங்கவாயா. பிருக்கு தன் சண்பக வனத்திடங்கொங்கொடு திரர் செழுஞ் சந்தகில் துஞ்சி நீடு. பிருக்கு தன் சண்பக வனத்திடங்கொங்கொடு திரர் செழுஞ் சந்தகில் துஞ்சி நீடு. தினை புனம் பைங்கொடி தனதுடன் சென்றனை திரிபரங்குன்றுரை தம்பிரானே. தினை புனம் பைங்கொடி தனத்துடன் சென்றனை திரிபரங்குன்றுரை தம்பிரானே. திரிபரங்குன்றுரை தம்பிரானே. திரிபரங்குன்றுரை தம்பிரானே தம்பிரானே.
பாடல் பதினெட்டு. மன்றலங் கொந்து மிசை தெந்தன தெந்தனென வண்டினங் கண்டு தொடர் குழல் மாதர். மன்றலங் கொந்து மிசை தெந்தன தெந்தனென வண்டினங் கண்டு தொடர் குழல் மாதர். மண்டிடுந் தொண்டையமுதுண்டு கொண்ட அன்பு மிக வம்பிடுங் கும்பகன தனமார்பில். மண்டிடுந் தொண்டையமுதுண்டு கொண்ட அன்பு மிக வம்பிடுங் கும்பகன தனமார்பில். வம்பிடும் கும்பகன தனமார்பில். ஒன்று அம் பொன்று விழி கன்ற அங்கங்குளைய உந்தியன் கின்றமடு விழுவேனை. ஒன்றம் பொன்று விழி கன்ற அங்கங்குளைய உந்தியன் கின்றமடு விழுவேலை. உன் சிலம்புங்கனக தண்டையுங் கிங்கினியும் உன் கடம் பும்புனையும் அடிசேராய். உன் சிலம் புங்கனக தண்டையும் கிங்கினியும் உன் கடம் பும்புனையும் அடிசேராய். உன் கடம் பும்புனையும் அடிசேராய். பங்கியம் கொம்புகமடம்புயங் கன்சுரல் பண்டையன் பங்கமணி பவர் சேயே. பன்றியங் கொம்புகமடம்புயங் கஞ்சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் சேயே. பன்சரங் கொஞ்சி கிளி வந்து வந்தைந்துகர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா. பஞ்சரங் கொஞ்சி கிளி வந்து வந்தைந்துகர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா. பண்டிதன் தம்பி எனும் வயலூரா. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செரிசோலை. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செரிசோலை. திங்களுஞ் செங்கதிரு மங்குளுந் தங்குமுயர் தென்பரங்குன்றிலுரை பெருமாளே. திங்களுஞ் செங்கதிரும் மங்குளுந் தங்குமுயர் தென்பரங்குன்றிலுரை பெருமாளே. தென்பரங்குன்றிலுரை பெருமாளே பெருமாளே. பாடல் பத்தொன்பது. வடத்தை மிஞ்சிய புலகித வனமுலை தனை திறந்தெதிர் வருமினைஞர்களுயிர் மயக்கி ஐங்கனை மதனனை ஒரு அரு மயினாலே.
வருத்தி வஞ்சக நினைவோடு மேல மேல நகைத்து நண்போடு வருமேரும் என உரை வழுத்தி அங்கரோடு சருவியுமுடல் தொடு போதே. விடத்தை வென்றிரு படை விழி கொடுமுள மருட்டி வன் பொருள் கவர் பொழுதினில் மயல் விருப்பமெனும் படி மடி மிசையினில் விழு தொழில்தானே. விளைத்திடும் பல கணிகையர் தமது பொய் மனத்தை நம்பி சிறியனை வெறியனை விரைப்பதந்தனில் அருள்ப நினைக்குவ துளதோதான். கூடத்தை வென்றிரு கிரியன எழில் தல தலத்த கொங்கைகள் மணிவடம் அணிசிறு குரக்கரும்பின்மை தூவல் புயன் எனவரு வடிவேலா. குறைக்கருங்கடல் திருவனை என முனம் அடைத்திலங்கையின் அதிபதி நிசிசரர் குலத்தொடும் பட ஒரு கணை விடுமறி மருகோனே. கிடத்தெறிந்திடும் அசுரர்கள் பொடிபட அயிர்கொடும் படை விடு சரவணபவ திரர்க்கு கண் கூறு பரணென வருமொரு முருகோனே. செழித்த தண்டலை தோறுமிலக்கிய கூட வளைக்குழந்தரு தரளமு மிகுமுயர் திரிபரங்கிரி வளநகர் மருவிய பெருமாளே பெருமாளே. பாடல் இருபது. வரை தடங்கொங்கையாலும் வளைபடுஞ் செங்கையாலும் மதர் தேடுங்கெண்டையாலும் அனைவோரும் வரை தடங்கொங்கையாலும் வளைபடுஞ் செங்கையாலும் மதர் தேடுங்கெண்டையாலும் அனைவோரும் வடுபடும் தொண்டை நாளும் விரை தேடும் கொண்டையாலும் மருட்டிடும் சிந்தை மாதர் வசமாகி வடுபடுந்தொண்டையாலும் விரை தேடுங்கொண்டையாலும் மருட்டிடும் சிந்தை மாதர் வசமாகி மருட்டிடன் சிந்தை மாதர் வசமாகி எரிப்படும் பஞ்சு போல மிக கெடுந்தொண்டனேனும் இனற்படுந்தொந்தவாரி கரையேற. எரிப்படும் பஞ்சு போல மிக கெடுந்தொண்டனேனும் இனற்படும் தொந்தவாரி கரையேற. இசைத்திடுஞ் சந்த பேதம் ஒளித்திடுந் தண்டை சூழும் இணைப்பதம் புண்டரீகம் அருள்வாயே. இசைத்திடுஞ் சந்த பேதம் ஒளித்திடும் தண்டை சூழும் இணைப்பதம் புண்டரீகம் அருள்வாயே. இணைப்பதம் புண்டரீகம் அருள்வாயே. சுரர்க்கு வன் சஞ்சை சூரன் இலக்கிரவுன் சந்தனோடு துளக்கெழுந்தண்ட கோலம் அளவாக. சுரர்க்கு வன் சஞ்சை சூரன் இலக்கிரவுன் சந்தனோடு துளக்கெழுந்தண்ட கோலம் அளவாக. துரத்ரியன்றிந்திரலோகம் அளித்தவன் பொன்றுமாறு சுடற்பருஞ் சண்ட வேலை விடுவோனே. துரத்தி என்றிந்திரலோகம் அளித்தவன் பொன்றுமாறு சுடற்பருஞ் சண்ட வேலை விடுவோனே. சுடற்பருஞ் சண்ட வேலை விடுவோனே. செருக்கெழுந்தும்பர் சேனை துலக்க வென்றன்ற மூடு தெளித்திடும் சங்க பாணி மருகோனே. செருக்கெழுந்தும்பர் சேனை துலக்க வென்றண்ட மூடு தெளித்திடும் சங்க பாணி மருகோனே. தினை புனன் சென்று லாவு குரத்தியின் பம்பராவு திரிபரங்குன்றமேவு பெருமாளே. தினை புனன் சென்று லாவு குரத்தியின் பம்பராவு திரிபரங்குன்றமேவு பெருமாளே. திரிபரங்குன்றமேவு பெருமாளே பெருமாளே. வாரம் ஐந்து திருப்புகழ் சீரீஸ்ல இந்த வாரத்திற்கான ஐந்து திருப்புகழ் இதோட முடிஞ்சது. திரும்பவும் அடுத்த வாரம் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.